அப்பா கட்டிய நாகூர் ஆண்டவர் தர்கா இது. இது கிட்டத்தட்ட பார்த்தா இரநூறு முந்நூறு ஆண்டுகள் வரலாறு உடையது. எல்லாம் நிறைய மரங்கள் இருந்தது. எல்லாம் வருஷத்துக்கு ஒருக்கா எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு. நாகரிகம் மாற மாற மக்கள் மக்கள் மாற மாற என்ன மாதிரி மாறுது பாருங்கள். ம் இவங்க தண்ணி போட்டிருப்பாங்க, அடுத்து தெரியுது தண்ணீர். இப்போ போர் போட்டிருப்பாங்க தண்ணி. ம் பெரிய பெரிய மரமெல்லாம் இருந்தது, எல்லாம் முடிஞ்சு போச்சு. எங்கள் அப்பா இங்கே தான் தொழில் பண்ணிகிட்டு இருந்தார். ஆயிரக்கணக்கான மாடுகள் வரும் இங்கே ஒரு காலத்தில், ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஏன்னா இவங்க பூரா தண்ணி பூரா இதை வந்து பவானி ஆற்று படுகை அட இங்கே போய் இங்கே தான் நாகூர் ஆண்டவர் தர்கான்னு இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது ஒரு முந்நூறு நானூறு ஆண்டு வரலாறுடையது இது. எங்கள் அப்பாவுடைய பேர் கூட இங்கே இருக்குது. எல்லாம் இப்படி நிறையா இருக்குது. எல்லாம் நிறைய இடம் இருந்து எல்லாம் சேதாரம் பண்ணிட்டாங்க எல்லாமே. கவனிப்பார் இல்லை, அவ்வளோதான். இது ஒரு அமைதியான இடம். நீ இதுக்கு மேலே ரோடு அகலப்படுத்த மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். கட்டடம் கட்டிட்டாங்க, இன்னும் ஒரு இல்லை சரி பண்ணிட்டாங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு இருக்கும், குறைஞ்ச குறைஞ்சி ஒரு பத்து பதினஞ்சு சென்ட்டாவது இருக்கும் இது. இந்த பக்கம் வந்து கீரி பள்ளம்னு சொல்லுவாங்க இதையே. அந்த கழிவெல்லாம் இதில் போகும், ஆற்று கழிவுகள் அதெல்லாம் போகுது பாருங்கள். பூரா கழிவு சாக்கடை இதெல்லாம். இது நல்லா நன்னீர் போகும் இதில். கீழ்பவானி வாய்க்காலுடைய கழிவு நீர் இது போகிற இடம் பாருங்க. எங்கள் அப்பா தான் கட்டினது இதெல்லாம், ஓய்வு இல்லைங்க இதெல்லாம். என்னென்னமோ டெக்ஸ்டைல்ஸில் வந்திருக்கு இதெல்லாம். தாம் செட்டியார் மளிகை கடை. இவங்க தான் உதவி செய்வாங்க வருஷம் வருஷம். வருஷத்துக்கு ஒருக்கா நடக்கும். ம் தண்ணீர் ஆழ்குழாய் கிணறு போட்டிருக்காங்க, தோண்டி பார்த்துருக்காங்க.